அதாவது ஒரு படம் ரீரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி அடையிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. முதல் தடவை பார்க்கும்போது ரசிகர்கள் எந்த அளவுக்கு பரவசப்பட்டு என்ஜாய் பண்ணாங்களோ அதே என்ஜாய்மெண்ட்டோட அந்த படத்தை பார்த்து ரசிக்கிறாங்க. அதற்கு பல படங்களை உதாரணம் சொல்லலாம். ஆனால் இப்போவும் பார்த்தீங்கன்னா ரீ ரிலீஸில் மிகப்பெரிய ஒரு உச்சம் தொட்ட படம் அப்படின்னா எல்லாருக்கும் முதல்ல ஞாபகம் வருது கில்லி தான். ஏன்னா போன வருடம் அந்த படம் ரிலீஸ் ஆகி ஏதோ புது படம் ரிலீஸ் ஆனால் எந்த அளவுக்கு ஒரு மக்கள் கூட்டம் வருமோ அந்த அளவுக்கு வந்து தியேட்டர் ஃபுல்லாக ஹவுஸ்ஃபுல் ஆச்சு. கிட்டத்தட்ட ஐம்பது கோடி ரீ ரிலீஸில் பண்ண ஒரு படம் அப்படிங்கிறாங்க. சில பேர் வந்து ஐம்பது கோடி இல்லைங்க முப்பத்தி ரெண்டு கோடி அப்படிங்கிறாங்க. எது எப்படியோ முப்பது கோடிக்கு மேலே ஆச்சுனாவே அந்த படம் வந்து எவ்வளோ பெரிய ஹிட், எவ்வளோ பெரிய சாதனை அப்படின்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. ஸோ இதனால என்னவோ தெரில, விஜயோட அடுத்தடுத்த படங்களை ரீ ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விஜயோட ஒரு மிக முக்கியமான வெற்றி படம்னா அது சச்சின். இரநூறு நாட்கள் ஓடிய படம். சில பேர் வந்து அது ஓட்டப்பட்ட படமாங்க. எது எப்படியோ அந்த படம் விஜய்க்கு ஒரு கணிசமான ரசிகர் கூட்டத்தை உருவாக்கிய படம், கொண்டு வந்த படம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சச்சின் படத்தை மீண்டும் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. எப்போ அப்படின்னா கரெக்டாக சச்சின் எப்போ ரிலீஸ் ஆச்சு, அதே தமிழ் புத்தாண்டுக்கு இந்த படத்தை ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷம் தமிழ் புத்தாண்டுக்கு ரிலீஸ் ஆச்சு பார்த்தீங்களா. ரஜினியோட சந்திரமுகி, கமலோட மும்பை எக்ஸ்பிரஸோட கிட்டத்தட்ட அதே மாதிரியே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபது வருடங்களுக்கு பிறகு இந்த சச்சின் படத்தை ஏப்ரல் பத்தாம் தேதி வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம். சரி, இதில் என்ன vijay ரசிகர்களுக்கு கொண்டாட்டம் தானே அப்படின்னா அதில் ajith ரசிகர்களுக்கு தான் மிகப்பெரிய ஒரு எரிச்சலை கிளப்பி இருக்கிறது. ஏன் அப்படின்னா அன்னைக்கு தான் ajith நடித்த குட் பேட் அக்லி படம் வந்து ரிலீஸு. ஸோ நமக்கே தெரியும், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், தியேட்டர் ஓனர்ஸ் எல்லாருமே சொல்லுவாங்க vidaamuyarchi பெரிய உள்ள கலெக்ஷன் கிடையாது. முதல் நாள் மட்டும் ஓப்பனிங் இருந்துச்சு, ரெண்டாம் நாள் மூணாவது நாள் அப்படியே வசூல் ட்ராப் ஆயிடுச்சு. ஸோ இப்போ ஏற்கனவே குட் பேட் அக்லியை வாங்குறது கூட டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் தியேட்டர் ஓனர்ஸும் தயக்கம் காட்டிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் மைத்ரி மேக்கர்ஸ் வந்து பெரிய அளவில் ப்ரொமோஷன் பண்ணால் மட்டும்தான் அந்த படத்துக்கான பிஸ்னஸ் வேல்யூ அதிகமாகும். இந்த நேரத்தில் சச்சின் படத்தை ரீலீஸ் பண்ணால் கணிசமான தியேட்டர்ஸ் வந்து அதுக்கு தான் கொடுக்கப்படணும். இப்போ வந்து குட் பேட் அக்லிக்கு அதிகமாக தியேட்டர் கொடுங்கன்னு கேட்க முடியாது. ஏன்னா vidaamuyarchiக்கு ஆயிரம் தியேட்டருக்கு போயிட்டு கூட பெருசாக வந்து கலெக்ஷன் இல்லை. அப்படிங்கும்போது ஒரு பக்கம் தனுஷோட இட்லி கடை வருது, இப்போ சச்சினோட ரிலீஸ் பண்ணவும் வருது. இப்போ குட் பேட் அக்லிக்கு மிகப்பெரிய தலைவலி உருவாகிருச்சு அப்படிங்கிறதா உண்மை. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த தடவை வழக்கமாக வந்து vijay அவர்கள் ajith படத்தோட மோதி வந்து ஒரு பெரும் வெற்றியை அடைவார், இல்லை வந்து தோல்வி அடைவார். இந்த தடவை குட் பேட் அக்லியை தன்னுடைய ரீ ரிலீஸ் படத்தின் மூலம் ஓரங்கட்டி மிகப்பெரிய வெற்றி அடைவாரா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். எல்லாத்துக்கும் மேலே தனுஷ் அவருக்கான ரசிகர் கூட்டத்தோடு இருக்காரு. அதுவும் பார்த்தீங்கன்னா அஜித்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் அப்படி தான் சொல்லணும் குட் பேட் அக்லிக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். Good bad ugly, Sachin re release, Idli Kadai, இந்த மூணு படங்களில் எந்த படம் வசூல் சாதனையை பண்ண போகுது அப்படின்னு.